Tubetamil வணக்கம். ஐக்கிய நாடுகளினுடைய பாதுகாப்பு சபையில் பாலஸ்தீனர்களுக்கு 2 ஸ்டேட் தீர்மானத்தை வழங்கலாம் என்று கொண்டு வரப்பட்ட வரலாற்று முக்கியத்துவமான பிரேரணையை தடுத்திருக்கின்றார்கள். தடுத்தது யார்? பாலஸ்தீனர்களுக்கு 2 ஸ்டேட்களை கொண்ட தனிநாட்டு தீர்வை வழங்கிவிட வேண்டும். அவர்கள் 33,000 பேர் மரணத்தை தழுவி இருக்கின்றார்கள். இனிமேலும் இதுபோல தழுவக்கூடாது. ஆகவே அவர்களுக்கு ஒரு தீர்வு வருவதற்கு இதுதான் சரியான தருணம் என்று ரஷ்யாவும் எகிப்தும் இணைந்து பாலஸ்தீனத்திற்கு 2 ஸ்டேட்களை வழங்குங்கள் என்ற பிரேரணையை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபைக்கு கொண்டு வந்தது தெரிந்ததே. இது தொடர்பாக சர்வதேச அறிஞர்கள் எல்லாம் இதுதான் தருணம், பழம் பழுக்கப் போகின்றது என்று ஆறுதல் வார்த்தைகளை உலக அரங்கில் கூறியிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது பாதுகாப்பு சபையில் இருக்கின்ற 15 நாடுகளில் 12 நாடுகள் அதற்கு ஆதரவாக வாக்களித்திருக்கின்றன. 9 நாடுகள் வாக்களித்தாலே அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுவிடும். ஆனால் 12 நாடுகள் வாக்களிக்க 2 நாடுகள் ஓட்டம் பிடித்திருக்கின்றன. ஒன்று சுவிட்சர்லாந்து, இன்னொன்று பிரிட்டன். மூன்றாவது ஒரு நாடு, அதுதான் அமெரிக்கா, தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பாவித்து அதை தடுத்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய வீட்டோ அதிகாரத்தை பாவித்தால் எல்லோரும் சரி என்றாலும் அந்த சட்டம் நிறைவேறாது. அதுதான் வீட்டோ அதிகாரத்தினுடைய சக்தியாக இருக்கின்றது. எனவே பாலஸ்தீனர்களுக்கு நாடு இல்லாமல் மறுபடியும் போயிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையிலே 193 நாடுகள் இருக்கின்றன. 2012ஆம் ஆண்டு 140 நாடுகள் பாலஸ்தீனர்களுக்கு 2 ஸ்டேட் தீர்வுகளை வழங்கலாம் என்று ஐக்கிய நாடுகள் சபையில் பாலஸ்தீனத்திற்கு அங்கத்துவம் வழங்கப்பட்டு அவர்கள் பாதுகாப்பு சபையிலும் பொது சபையிலும் வாக்களிக்க முடியாத அந்தஸ்து உடைய பார்வையாளராக உட்கார்ந்திருக்கின்றார்கள். 12 இருந்து 24 வரை காத்திருக்கின்றார்கள் பழம் பழுக்கும் என்று. இப்பொழுது அமெரிக்கா மறுபடியும் வீட்டோ அதிகாரத்தை பாவித்து இருப்பதானது Tamil பாட புத்தகத்திலே வருகின்ற இலகுபதனன் என்கின்ற கிளி இலவம் பஞ்சை பழம் என்று நினைத்து காத்திருந்த போது அது வெடித்து பஞ்சாக பறந்த பொழுது பழம் இல்லை என்று ஏமாந்தது போன்ற ஒரு நிலை கண்ணீரும் இரத்தமும் சதையுமாக கிடக்கின்ற பாலஸ்தீன மக்களுக்கு ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையிலிருந்து பரிசாக கிடைத்திருக்கின்றது. 12 வருடங்களில் குறிஞ்சி பூ மலரும் என்று காத்திருந்தவன் போல இலவம் பஞ்சுக்காக காத்திருந்த பாலஸ்தீனர்களுடைய நிலையாக இது மாறியிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய இந்த செயலை ரஷ்யா வன்மையாக கண்டித்திருக்கின்றது.
பாலஸ்தீனம் மேற்கு கரையில் இஸ்ரேல் அத்துமீறி குடியேறிக் கொண்டிருக்கின்றது. அது தவறு என்று பார்த்தும் பார்க்காமல் அமெரிக்கா கண்களை மூடிக்கொண்டிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையில் இஸ்ரேலுக்கு எதிராக வருகின்றது என்று ஒரு பிரேரணையை தடுக்கும் அமெரிக்கா பாலஸ்தீனம் மேற்கு கரையில் இஸ்ரேலினுடைய அத்துமீறிய குடியேற்றங்களை மட்டும் தடுக்காமல் இருப்பது ஏன்? அமெரிக்கா தடுக்கின்றதாக இருந்தால் எல்லாவற்றையும் தடுக்க வேண்டும். தனக்கு வாய்ப்பானதை மட்டும் தடுப்பதற்காக தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை தப்பாக பயன்படுத்துகின்றது என்பது ரஷ்யாவினுடைய குற்றச்சாட்டாகும். பாலஸ்தீனம் மேற்கு கரையினுடைய அதிபர் முகமது அப்பாஸ் அமெரிக்காவை வன்மையாக கண்டித்தார். பாலஸ்தீன மக்கள் கண்ணீரிலும் துயரத்திலும் கிடந்து மடிகின்ற பொழுது அமெரிக்கா தன்னுடைய உள்நாட்டு அரசியலில் யூதர்களினுடைய வாக்கு வங்கியை அடிப்படையாக வைத்து தேர்தலுக்காக இந்த முடிவை எடுக்கின்றது. அமெரிக்கர்கள் தேர்தலில் வென்று ஆண்டு அம்பாளிக்க நாங்கள் மாண்டு மடிவதற்குத்தானா இந்த நிலை என்றும் அவர் கேட்டிருக்கின்றார். இதற்கு உலகம் கண்ணீர் மல்க பதிலின்றி பார்த்து கொண்டிருக்கின்றது. இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னர் ஐக்கிய நாடுகள் சபை ஒன்றை உருவாக்கிய பொழுது வீட்டோ அதிகாரத்தை வழங்கக்கூடாது 5 நாடுகளுக்கும் என்று கூறாமல் இருந்த மற்ற நாடுகளெல்லாம் இழைத்த தவறின் விளைவுகளை இப்பொழுது எல்லா நாடுகளும் திருடன் கையில் தேள் கொட்டியது போல அனுபவித்துக் கொண்டிருக்கின்றன என்பதுதான் உண்மையாகும். மேலும் பாலஸ்தீன அதிபர் கூறுகின்ற பொழுது அமெரிக்கா பாவித்திருக்கும் இந்த வீட்டோ அதிகாரத்தினால் யாருக்கு லாபம் வரப்போகின்றது? இவர்கள் பாலஸ்தீனர்களுக்கு ஒரு காலமும் தீர்வை வர அனுமதிக்க மாட்டார்கள். எனவே ஹமாஸ் நடத்துகின்ற அத்தனை தாக்குதல்களும் சரி என்று மத்திய கிழக்கில் ஹமாஸினுடைய பெருமை கூடவும் ஆதரவு வளரவும் நீங்கள் இந்த வேலையை செய்திருக்கின்றீர்கள் என்று அமெரிக்கா மீது அவர் காட்டமான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். இந்த வீட்டோவால் யாருக்கு லாபம்? இஸ்ரேலுக்கு லாபமா? இல்லை. அமெரிக்காவிற்கு லாபமா? இல்லை. பாலஸ்தீன மக்களுக்கு லாபமா? இல்லை. ஹமாஸ் அமைப்பிற்கு மட்டும்தான் லாபம். இதை எதற்காக செய்தீர்கள் என்று அவர் கேட்டிருக்கின்றார். பாலஸ்தீனர்களுக்கு ஒரு தீர்வு இல்லாத காரணத்தினால் தான் மத்திய கிழக்கு எரிகின்ற கடைசி கட்டத்தில் நிற்கின்றது. அதை மேலும் தீமூட்டி வளர்ப்பதற்காகவா இந்த வேலையை செய்கின்றீர்கள் என்கின்ற அவருடைய கேள்விக்கு அமெரிக்காவினால் தொடர்ந்து பதில் கூற முடியாமல் இருந்தது. இருப்பினும் அமெரிக்க பிரதிநிதி தன்னுடைய தரப்பிலிருந்தும் கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். அந்த கருத்துக்களிலும் சில விடயங்களில் நியாயம் இருப்பதை மறுப்பதற்கு இல்லை என்றும் ஊடகங்கள் எழுதியிருக்கின்றன. அதாவது யானையை பார்த்த குருடன் போல ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கதை பேசுகின்றோம். நாங்கள் 2 ஸ்டேட் தீர்மானத்திற்கு இணங்கினோமாக இருந்தால் ஹமாஸ் அமைப்பு இன்னமும் பாலஸ்தீனம் காசாவில் பலம் இழக்கவில்லை. அவர்களுக்கு ஓர் அரசை உருவாக்குகின்ற வேலையைத்தான் நாங்கள் செய்திருக்கின்றோம் என்று இஸ்ரேல் தரப்பிலிருந்து நம்மீது வருகின்ற விமர்சனத்திற்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகின்றீர்கள்? ஹமாஸ் அமைப்பை பலப்படுத்தக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் வீட்டோ அதிகாரத்தை பாவித்து இதை தடுக்கின்றோம் என்றும் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். மேலும் 2 ஸ்டேட் தீர்வு என்பது காசாவில் பயங்கரவாதத்திற்கு சம்பளம் கொடுக்கின்ற ஒரு வேலையாக மாறிவிடும் அல்லவா என்றும் அமெரிக்கா கேட்டிருக்கின்றது. அதைவிட முக்கியம், பாலஸ்தீனம் முகமது அப்பாஸ் தலைமையிலான மேற்கு கரையிலும் காசா பகுதியிலும் நடைபெறுகின்ற நிர்வாகமானது மிகப்பெரிய ஊழல் மிக்கதாக இருக்கின்றது. வெளிநாட்டு உதவிகளை வாங்கி அதை வாயில் போடுகின்ற வேலையே பெருமளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மக்களுக்கு சரியான உதவிகள் எதுவும் கிடைப்பதில்லை. எனவே அங்கு புரையோடி போயிருக்கின்ற ஊழலை வேறு அறுக்க வேண்டும் என்று அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் பல தடவைகள் கூறிவிட்டார். அதற்கு பாலஸ்தீனர்கள் தயாராக இல்லை. பாலஸ்தீனர்கள் வெளிநாட்டு உதவியிலேயே வாழ்ந்து பழகிய காரணத்தினால் சொந்தமாக தொழில்களை செய்து தமக்கான சொந்த காலில் நிற்கின்ற வேலைகளை இன்னமும் செய்யாத காரணத்தினால் இப்பொழுது அவர்களுக்கு 2 ஸ்டேட் தீர்வை வழங்கினால் அதன் பின்னர் அவர்கள் என்ன செய்ய போகின்றார்கள்? அவர்களை தொடர்ந்தும் வெளிநாடுகளில் இருந்து உதவி கொடுத்துத்தான் காப்பாற்ற வேண்டும். எனவே தனிநாடு கேட்கின்ற மக்கள் தாங்கள் சொந்த காலில் நிற்கின்ற அளவிற்கு வளர்ந்து விட்டார்களா என்பதை உலகம் பார்க்கும் என்றும் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். மேலும் பாலஸ்தீனத்திற்கான தீர்வை வழங்குகின்ற நீதிமன்ற அல்ல ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம். அமெரிக்காவும் பாலஸ்தீனர்களும் நேரடியாக உட்கார்ந்திருந்து பேச வேண்டும். இதில் பலவேறு பிரச்சனைகள் இருக்கின்றன. வரலாற்று ரீதியாக இயேசுநாதரோடு சம்பந்தப்பட்ட எருசலேத்தினுடைய பிரச்சனை இருக்கின்றது. அதை தவிர பாலஸ்தீனர்களினால் இஸ்ரேலுக்கு ஆபத்து வராமல் காப்பாற்ற வேண்டிய வேலை இருக்கின்றது. இப்படி பல சிக்கல்கள் இருக்கின்றது. அவற்றையெல்லாம் பேசி தீர்த்து நமக்கு நம்பிக்கை வந்த பின்னர் நாம அதை உருவாக்க வேண்டும் என்றும் அமெரிக்கா கூறுகின்றது. ஆனால் பாலஸ்தீனத்திற்கு ஒரு தீர்வை கொண்டு வருவதற்கு அமெரிக்கா எல்லாவற்றையும் முடித்து ஐக்கிய நாடுகள் சபைக்கு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தால் அது நிறைவேறுமா என்றால் நிச்சயமாக இல்லை. ரஷ்யாவும் சீனாவும் அமெரிக்கா யார் இதில் தலையிட்டு தீர்மானிக்க என்று அதற்கு எதிராக வீட்டோ பாவித்தே தீரும். ஏனென்றால் ஏற்கனவே தொண்டு நிறுவனங்கள் காசாவிற்குள் செல்ல வேண்டும் என்று அமெரிக்கா கடந்த சில வாரங்களுக்கு முன் கொண்டு வந்த பிரேரணையை ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் வைத்து சீனாவும் ரஷ்யாவும் வீட்டோ பாவித்து தடுத்ததை மறந்துவிட முடியாது. ஆகவே தீர்வு என்பதை நான் கொண்டு வருவதா இல்லை நீ கொண்டு வருவதா என்பதுதான் பிரச்சனையே அல்லாமல் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தீர்வு வேண்டும் என்று வல்லரசுகள் நினைக்கவில்லை என்பதை வல்லரசுகளுக்கு சுட்டிக்காட்டுவதற்கு யாருமே இல்லாத ஒரு வெற்றிடம் நிலவிக் கொண்டிருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.